பயிற்சி ரெண்டு புள்ளி அஞ்சில் தேர்டு சம்மு. ஃபஸ்ட்டு இது வந்து மதிப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சம்மு என்ன கொடுத்துருக்காங்கன்னா forty nine whole power one by two இதோடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். இப்போ இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்னு பார்க்கலாம். ஃபார்ட்டி நைனை இதோடைய வர்க்கம் என்னன்னு எழுதணும். அப்போ செவனை ஸ்கொயர் பண்ணால் ஃபார்ட்டி நைன்னு கிடைக்கும். அப்போ அது அதோட வர்க்கத்தை எழுதிக்கிறோம், செவன் ஸ்கொயர்னு கிடைக்கும். இப்போ செவனு இந்த ஸ்கொயரை வந்து நம்ம பவரில் கொண்டு போயிட்டு கேன்சல் பண்ணுறதுக்காக எழுதிக்கிறோம். அப்போ இதை ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா டூ பை டூன்னு கிடைக்கும், கேன்சல் ஆகி செவன்னு கிடைக்கும். அப்போ forty nine whole power one by டூவோடைய value அதோடைய மதிப்பு என்னன்னா செவன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து செகண்ட் சப்ஸ்டியூஷன் என்ன ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு whole power two by five. இப்போ இரநூத்தி நாற்பத்தி மூணு எப்படி பிரித்து எழுதலான்னு பார்க்கலாம். அதுக்காக டானா வகுத்தல் போட்டுக்கலாம். இரநூத்தி நாற்பத்தி மூணு இரநூத்தி நாற்பத்தி மூணு ஒத்தப்படையில் இருக்கிறதால த்ரீ டேபிளில் போடுறேன். எட்டு நாங் எட்டு நாங் இருபத்தி நாலு, ஒம்பது நான்கு இருபத்தி எட்டு நாங் இருபத்தி நாலுன்னு வரும், ஒம்பது நான்கு இருபத்தி ஏழு வரும். த்ரீ டேபிளில் கேன்சல் பண்ணலாம். ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, எட்டு மூணு இருபத்தி நாலுன்னு வரதால எட்டு போட்டுக்கலாம். ஓர் மூணு மூணு. இப்போ இதை வந்து திருப்பி த்ரீ டேபிளில் போடலாம், இல்லை நைன் டேபிள்லேயும் போடலாம். இந்த நைன் டேபிளில் போட்டால் ஒம்பது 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 எண்பத்தி ஒன்று. அப்போ திருப்பி த்ரீ டேபிளில் போட்டால் த்ரீன்னு கிடைக்கும். இப்போ த்ரீ இங்கே வந்து ஒன்றுன்னு கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம இதை எழுதிக்கலாம். த்ரீ வந்து த்ரீ டைம்ஸ் இருக்குது, த்ரீ பவர் த்ரீன்னு எழுதணும் into nine whole power two by five. அதாவது த்ரீ வந்து த்ரீ டைம் வந்திருக்கிறதால பவரில் எழுதிக்கிறோம். இதை பெருக்கும் போது நம்மளுக்கு இங்கே இருக்கிறது கிடைக்கும். இப்போ இதை வந்து த்ரீ பவர் த்ரீ இன்ட்டு நயனை எப்படி எழுதலாம், த்ரீ ஸ்கொயர்னு எழுதலாம். அப்போ அந்த மாதிரி எழுதிக்கலாம். இப்போ இதில் வந்து பேஸ் சமமாக இருக்குது, பவர் ஆட் பண்ணிக்கலாம். த்ரீ ப்ளஸ் டூன்னு கிடைக்கும், whole power two by five. இப்போ வந்து three plus two five whole power two by ஃபைவ்னு கிடைக்கும். இப்போ வந்து இதை வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். நம்ம பவரில் கொண்டு போயிட்டு இப்போ ஃபைவ் இன்ட்டு டூ டிவைட் ஃபைவ்னு கிடைக்கும். கேன்சல் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு த்ரீ ஸ்கொயர்னு கிடைக்கும். அப்போ இதிலேருந்து நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு, இரநூத்தி நாற்பத்தி மூணு ஹோல் பவர் டூ பை ஃபைவோடைய வேல்யூ மதிப்பு வந்து த்ரீ ஸ்கொயர்னு கண்டுபிடிச்சிட்டோம். த்ரீ ஸ்கொயர் பண்ணோன்னா நயன்னு கிடைக்கும். அப்போ இதோடைய ஆன்சர் வந்து நயனு. அடுத்து தேர்டு சப்ஸ்டியூஷன் என்ன ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா nine power minus three by டூன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். Nine power minus three by two equal to நயனை எப்படி எழுதலாம், நயன் நயனுடைய வர்க்கமூலம் என்ன three square minus three by டூன்னு கிடைக்கும். இப்போ இதை வந்து பவரில் கொண்டு போயிடலாம். Three two into minus three divide two, டூக்கு டூக்கு கேன்சல் ஆகிடும். இப்போ த்ரீ பவர் மைனஸ் த்ரீன்னு கிடைக்கும். இதை வந்து இப்போ பெருக்கி எழுதிக்கலாம்.
த்ரீயை த்ரீ டைம்ஸ் போட்டு மல்டிபிள் பண்ணி எழுதணும். த்ரீ இன்ட்டு த்ரீ, இப்போ நைன் இன்ட்டு த்ரீ, ஒம்பது மூணு இருபத்தி ஏழு. அப்போ இருபத்தி ஏழு பவர் மைனஸ் ஒன்று கிடைக்கும். இப்போ அதோட value nine whole power minus three by two equal to ரெசிப்ரோக்கலாக எழுதிக்கலாம். அதாவது two twenty seven minus one equal to one divide twenty seven எழுதணும். பவரில் இருக்கும் போது அதோட இன்வர்ஸ் தான் அதோட தலைகீழி, அதனால் ஒன் டிவைடுன்னு எழுதுறோம். இப்போ இதான் நம்மளுக்கு கிடைச்ச ஆன்சரு தேர்ட் சம்முக்கு. அடுத்தது fourth substitution, sixty power four sixty four divide one twenty five whole power minus two by த்ரீன்னு இருக்குது. இப்போ இதை எழுதிக்கலாம். நம்ம சிக்ஸ்டி ஃபோரை எப்படி எழுதலாம்னு பார்க்கணும். இப்போ எயிட்டை க்யூப் பண்ணோன்னா நம்மளுக்கு சிக்ஸ்டி ஃபோர் கிடைக்குமான்னு பார்க்கலாம். இப்போ எயிட்டை டூ டைம் மல்டிபிள் பண்ணாலே சிக்ஸ்டி ஃபோர் வந்துடும். அப்போ அதை வந்து நம்மளால் பண்ண முடியாது. அப்போ வேறு என்ன பண்ணலாம், வேறு எந்த நம்பரில் வருதுன்னு பார்க்கணும். ஆறை வந்து த்ரீ டைம்ஸ் போட்டோன்னா முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு இன்ட்டு ஆறு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறுக்கு ஆறு, மீதி மூணு, ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டு மூணு இருபத்தி ஒன்று, இது இரநூத்தி பதினாறு வந்துடுது. அறுபத்தி நாலு. இப்போ நம்மளுக்கு ஃபோரை க்யூப் பண்ணும் போது நம்மளுக்கு அறுபத்தி நாலுன்னு கிடைக்கும், டிவைடு. அதே மாதிரி ஃபைவை க்யூப் பண்ணாலும் நம்மளுக்கு நூற்றி இருபத்தஞ்சுன்னு கிடைக்கும். இப்போ whole power minus two by த்ரீன்னு கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். இப்போ four divide five whole cube into பவரில் மைனஸ் டூ டிவைடு த்ரீன்னு கிடைக்கும். இப்போ த்ரீக்கும் த்ரீக்கும் கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆகிட்டு நம்மளுக்கு four divide five whole power minus டூன்னு கிடைக்கும். த்ரீக்கு த்ரீ கேன்சல் ஆகிட்டு ரிமைனிங் இருக்கிறது கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே வச்சுக்கலாம், இல்லைன்னா சால்வ் பண்ணுறதுனால சால்வ் பண்ணி எழுதிக்கலாம். இப்போது நம்மளுக்கு இதை வந்து உள்ளே செப்பரேட் பண்ணிக்கலாம். Four whole power minus two divide five whole power minus டூன்னு கிடைக்கும். ஃபோரை ஸ்கொயர் பண்ணோன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இப்போ இதோட ரெசிப்ரோக்கல் சிக்ஸ்டீன் பவர் மைனஸ் ஒன்று divide twenty five power minus ஒன்று. இப்போ இதை வந்து சிக்ஸ்டீன் பவர் மைனஸ் ஒன்னை நம்ம எப்படி எழுதலாம்னா ஒன் டிவைடு சிக்ஸ்டீன் அதோட ரெசிப்ரோக்கலு. அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் மைனஸ் ஒன்று இதை வந்து நம்ம டிவைடில் எழுதணும். ஆனால் இங்கே டிவைடில் இருக்குது. One divide twenty five power minus ஒன்னுங்கும் போது அதை ஒரு ரெசிப்ரோக்கலு ஒன் டிவைட் டுவெண்ட்டி ஃபைவ்னு வரும். இப்போ இதை வந்து நம்ம டிவைடை கேன்சல் பண்ணுறதுக்காக இது வந்து கிராஸ் மல் அதாவது பகுதி இருக்கிற தொகுதியாக மாற்றி எழுதுவோம் மல்டிப்புளை சேஞ்ச் பண்ணுறதுக்கு. அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் டிவைடு ஒன்றுன்னு வரும். இப்போ இதிலேருந்து நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டிவைடு சிக்ஸ்டீன்னு மல்டிபிள் பண்ணி எழுதிடலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான மதிப்பு வந்து கண்டுபிடிச்சாச்சு. அறுபத்தி நாலு டிவைடு நூற்றி இருபத்தி அஞ்சு whole power minus two by த்ரீயோடைய மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் வந்து நம்மளுக்கு ஆன்சர், தேர்ட் சம்முக்கான ஆன்சர்.